நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. Amitshah போட்ட குண்டு அதிமுக அஸ்திவாரமே ஆட்டம் கண்டது. இத்தனை நாளும் எதற்கு அதிமுகவினர் பயந்தாங்களோ அது நடந்து போச்சு. அப்படி என்ன பயந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்பீங்க. மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவை நீங்க பார்த்துருந்தா தெரிஞ்சிட்டு இருக்கலாமே. அதிமுகவும் பாஜகவும் அடித்துக் கொள்கின்ற விஷயம்தான். அதுலேயும் அமித்ஷா அவர்களை பொறுத்த வரைக்கும் தந்தி பேப்பருக்கும் தினமலர் பேப்பருக்கும் பேட்டியளித்திருக்கின்றார். அந்த பேட்டி தொடர்பாக ஊடகங்கள் ஊதோ ஊதோன்னு ஊதுது. அதிமுக பாஜக கூட்டணியை எப்படியாவது பிரிச்சிடலாமா அப்படின்னு மெனக்கிடுறாங்க. ஆனா அதிமுக பாஜக கூட்டணி தொடர்பாக மட்டுமா நம்முடைய அமித்ஷா அவர்கள் பேசியிருக்கிறாரு? கூட்டணி ஆட்சி தொடர்பாகவும் அதுல பாஜக அங்கம் வகிக்குமா வகிக்காதா என்பது தொடர்பாக மட்டுமா பேசியிருக்காரு? அமித்ஷா என்ன சொன்னாரு என்பதை பற்றி முழுமையா பேசாதவங்க அதிமுக பாஜகக்குள்ள சிண்டு முடிச்சு விடலாமா என்பதற்காக அமித்ஷாவுடைய வார்த்தைகளை திரைக்கிறாங்க. உண்மையாகவே மக்கள் நலன் சார்ந்து சிந்திக்கக்கூடிய ஊடகமா இருந்தா எதை பேசியிருக்கணும் தெரியுமா? தமிழகத்துல ஊழல் பற்றி நிறைய பேசியிருக்கின்றார். தமிழக ஆட்சியானது மாஃபியாக்களுடைய கூடாரமாக இருக்கிறது என்று அடிச்சு தும்சம் பண்ணியிருக்கிறார்னு வச்சுங்களேன். ஆனா அதை பற்றி ஊடகமானது விவாதம் பண்ணலாமா இல்லையா? இங்க ஆட்சி நடத்துவதே யார் என்று பார்க்கின்ற போது மணல் மாஃபியாக்கள், போதை பொருள் மாஃபியாக்கள், இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா மதுபானை தொழிற்சாலை நடத்தக்கூடிய மதுபானை மாஃபியாக்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆட்சியை நடத்துது அப்படின்னு சொல்லிட்டு இது மாஃபியாக்களுடைய ஆட்சி அப்படின்னு ஊழல்ல திமுகவை தவிர வேற யாராவது சாதனை பண்ண முடியுமா அப்படின்ற அளவுக்கு ஊழல் பட்டியலை வாசித்திருக்கின்றார். அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சி தொடர்பாக பிறகு பார்த்துக்கலாம். ஆனா மக்களை புற்றுநோய் போன்று அரிப்பது ஊழல். அந்த ஊழல் மூலமாக எவ்வளவு பணம் கொள்ளடிச்சிருக்காங்க அப்படின்ற விஷயத்தை அமித்ஷா அவர்கள் புட்டு புட்டு வச்சிருக்கார். ஆனா ஒரே ஒரு ஒத்த ஊடகம் அதை பற்றி பேசியிருக்குதா? அதுலயும் நிதி கொடுக்கல நிதி கொடுக்கல மத்திய அரசாங்கம் ஏமாத்துது அப்படின்னு இத்தனை நாளும் திமுக சொல்லி கொண்டிருக்கின்ற போது அமித்ஷா அவர்கள் எந்தெந்த திட்டத்துக்கு எவ்வளவு நிதி கொடுத்திருக்கிறோம், எந்த நிதி பேலன்ஸ் இருக்குது, திமுக சட்டப்படி அதை சொல்லி இருக்கிறதா, ஏன் பொய் சொல்லிட்டு இருக்கிறாங்க, மன்மோகன் சிங் ஆட்சியில் எவ்வளவு நிதி கொடுத்தாங்க, பாஜக ஆட்சியில் எவ்வளவு நிதி கொடுத்தாங்க அப்படின்னு புட்டு புட்டு வச்சிருக்காங்க. இப்படி திமுகவுடைய பொய் மூட்டைகள் உடைகிறது. இரண்டாவது, ஊழல் அம்பலப்பட்டு போய் நிற்கிறது, மாஃபியாக்களுடைய ஆட்சியாக மாறி கிடக்கிறது. தொகுதி மறுவரை பற்றி பேசுகின்ற திமுக அதை ஏன் பேசுகிறது என்பதை பற்றி அழகா சொல்லியிருக்கிறார் அமித்ஷா. மகனை முன்னிறுத்துகின்றார்கள் திமுகவில், உட்கட்சி பூசல் அப்படின்றத தெல்ல தெளிவா சொல்லியிருக்கிறார். ஆட்சியில சட்டம் ஒழுங்கு கெட்டு போயிருக்குது, கொள்ளை அடிப்பதும் பங்கு பிரிப்பதும் வெட்டு குத்தா நடக்குது திமுகவில், மக்கள் அதிருப்தியில் இருக்கிறாங்க. இதையெல்லாம் திசை திருப்புவதற்காக தான் தொகுதி மறுவரை, தமிழ் மொழி, இந்தி திணிப்பு இதை பற்றியே பேசிட்டு இருக்கிறாங்க.
ஆனால் தமிழகத்துல யாருக்கும் சரி எப்போதும் சரி பாஜக துரோகம் செய்யாது. எந்த மாநிலத்துக்கும் தொகுதி மறுவரையின் போது துரோகம் இழைக்கப்படாது. ஒவ்வொரு மாநிலத்தில் இருக்கக்கூடிய முக்கிய தலைவர்களை அழைத்து அவங்க கிட்ட ஆலோசனை நடத்திவிட்டு அதற்கு பிறகுதான் தொகுதி மறுவரையை செய்வோம். இப்போ தொகுதி மறுவரை தொடர்பாக ஏதாவது நாங்கள் சட்டம் இயற்றிருக்கின்றோமா? இல்ல வழிகாட்டு நெறிமுறை ஏதாவது விட்டிருக்குமா? எதற்காக தொகுதி மறுவரையை பற்றி இப்ப பேசணும்? என்ன அவசியம் ஏற்பட்டது? அவங்க குடும்ப ஆட்சியில் இருக்கக்கூடிய வெட்டுக்குத்த மறைப்பதற்காக பேசுறாங்க என்று சொல்லிவிட்டு சும்மா அமித்ஷா அவர்கள் புட்டு புட்டு வச்சிருக்கார். அதுலயும் மத்திய அரசாங்கம் கொடுக்கின்ற நிதியை வேற ஒரு விஷயத்துக்காக பயன்படுத்துறாங்க அப்படின்றதையும் தெல்ல தெளிவா சொல்லியிருக்கின்றாருங்க. ஐசிடிஎஸ் நிதியை வேற ஒண்ணுத்துக்கு பயன்படுத்துறாங்களாம். தேசிய ஊரக வேலை வாய்ப்பு திட்டத்துல வந்து ஊழல் நடந்திருக்கிறதாம். அதாவது நூறு நாள் வேலை திட்டம் போறாங்க இல்லையா, அந்த நூறு நாள் வேலை திட்டத்துல ஒவ்வொருத்தர்கிட்ட இருந்தும் நாற்பத்தி ஓராயிரத்தி ஐநூத்தி மூன்று ரூபாய் கொள்ளடிக்கிறாங்களாம். இது வரைக்கும் கொள்ளடிச்சிருக்காங்களாம். ஒரு ஆளுகிட்ட இருந்தே நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்துல நாற்பத்தோராயிரத்தி ஐநூத்தி மூணு ரூபாய் கொள்ளடிச்சிருக்காங்களாம். அப்படின்னா ஒவ்வொரு கிராமத்திலும் எத்தனை பேர் வேலை பார்க்கறாங்க, அத்தனை பேர்கிட்ட இருந்து இது வரைக்கும் நாற்பத்தோராயிரத்தி ஐநூத்தி மூணு ரூபாய் ஒவ்வொருத்தர்கிட்ட கொள்ளடிச்சா எத்தனை ஆயிரம் கோடி ஆயிருக்கும். இதை பற்றி ஊடகம் பேசணுமா இல்லையா? ஆனா பேசவே மாட்டாங்க. மாத்ரு வந்தனா யோஜனா திட்டம், அதுக்கு அளிக்கப்பட்ட நிதியை திமுக இன்னும் சரியா பயன்படுத்தவே இல்லையா, அடுத்த தவணை கொடுங்க அப்படின்னு கேக்குறாங்களாம். ஜல்ஜீவன் திட்டத்துல நிதி ஒதுக்கியாச்சாம். ஆனா பைப்புகளை மட்டும் புதைச்சிட்டு பைப்புகளுக்கு இடையில கனெக்ஷன் கூட கொடுக்காம எந்த வீட்டுக்கும் தண்ணி வராம அதுல ஊழல் பண்ணிக்கிறாங்களாம். பிரதமர் வீடு கட்டும் திட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா யாரு பயனாளிகளோ அவங்களுக்கு தராம கட்சிக்காரங்களுக்கே தராங்களாம். அது மட்டும் இல்ல, சட்டம் ஒழுங்கு கெட்டு போயிருக்குது. அந்த சட்டம் ஒழுங்கு கெட்டு போனதுல அதிகமா பாதிப்படைகிறவங்க யாருன்னு பார்க்கின்ற பொழுது எஸ்சிக்களும் பெண்களும் மட்டும்தான் அதிகமா பாதிப்படைகின்றார்களாம். இப்படி வன்கொடுமை தடுப்பு சட்டத்துல தமிழகத்துல மட்டும் இருபத்தோரு சதவீதம் மட்டும்தான் பிரச்சனை தீர்க்கப்படுகுதாம். ஆனா தேசிய அளவுல வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வழக்குகள்ல முப்பத்தி ஒன்பது சதவீதம் பிரச்சனைகள் தீர்க்க வைக்கப்படுகிறதாம். அப்போ சட்டம் ஒழுங்கு சரியா இருந்தா முதலீடுகள் பெருகி இருக்குமா இல்லையா? இந்த மாநிலத்துல சட்டம் ஒழுங்கு சரி கிடையாது. அதனாலதான் தமிழகத்துல அந்நிய முதலீடே வரல அப்படின்னு சொல்லியிருக்கின்றார். அது மட்டும் கிடையாது, இங்க சமூக நீதிக்கான ஆட்சி நடக்கிறது. பிஜேபிக்கும் சமூக நீதிக்கும் என்ன தொடர்பு அப்படின்லாம் கேட்பாங்க. ஆனால் நெல்லையில ஒரு பட்டியலின தலைவர் வந்து பதவி ஏற்பதற்கு கூட முடியல. நீதிமன்றம் தலையிட வேண்டியதா இருக்குது, கவர்னர் தலையிட வேண்டியதா இருக்குது. அதற்கு பிறகுதான் பட்டியலின மக்கள் உட்காரத்துக்கு சேராது கொடுக்குறாங்க. இல்லைன்னா தரையில தான் உட்காந்து கொள்ள முடியும். ஸோ அந்த அளவுக்கு சமூக நீதி இந்த இடத்துல காரி உமிழ்கின்ற மாதிரி இருக்குது அப்படின்னு அமித்ஷா சொல்லியிருக்கிறாரு. ஆனா இவங்க அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சியா, அதுல பாஜக இடம்பெறுமா, கூப்பிடுறா அவனை, அதிமுக எதிராக எவன் பேசுவானோ அவனை பேச விடுறா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மட்டுமா திமுக அவனுடைய லட்சணத்தை அம்பலப்படுத்தினது? அதுக்கடுத்து ஊழலை பற்றி பக்கம் பக்கமா வாசித்திருக்கிறாருங்க. முதல்ல டாஸ்மார்க் ஊழல்ல எவ்வளவு கொள்ளடிச்சாங்க தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு முப்பத்தொன்பதாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஐந்து கோடி டாஸ்மாக்ல மட்டுமே கொள்ளடிச்சிருக்காங்களாம். அது மட்டும் இல்லாம மணல் கொள்ளை, அதுல ஐயாயிரத்தி எட்நூறு கோடி மணல் கொள்ளையாம். அதற்கு பிறகு எல்காட்ல எவ்வளவு ஊழல் அப்படின்னு பார்க்கும் பொழுது தொழில்நுட்பத்துல மூவாயிரம் கோடி ஊழல் பண்ணியிருக்கிறாங்க. எரிசக்தி, மின்சாரம் மற்றும் நிலக்கரி வாங்கினதுல ஊழல் நாலாயிரம் கோடி. அதற்கு பிறகு போக்குவரத்து துறையிலும் வந்து பாத்தீங்கன்னா மூவாயிரம் கோடி ஊழலாம். அது மட்டும் இல்லாம வேலை, எப்பா எனக்கு அந்த வேலையை போட்டு கொடுக்குறியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலைக்கு ஏத்த மாதிரி லஞ்சம் வாங்கியிருக்கிறாங்களாம். மொத்தத்துல இந்த ஆட்சி போதைப் பொருள் மாஃபியாக்கள், மணல் மாஃபியாக்கள் மற்றும் மதுபான தொழிற்சாலை வச்சிருக்கக்கூடிய மாஃபியாக்கள் தான் இந்த ஆட்சியை நடத்திட்டு இருக்காங்களாம். இந்த ஆட்சி பற்றி மக்கள்கிட்ட போய் கருத்து கேட்டு பாருங்க, வேணாண்டா சாமி அப்படின்னு விட்டு உதறுகின்ற நிலையில தான் இருக்குது. ஒவ்வொரு இடத்திலும் குடும்ப ஆதிக்கம் இருக்கிறதா. இப்படியாப்பட்ட ஆட்சி வேண்டுமா அப்படின்னு மக்கள் சிந்திக்கின்ற இந்த தருணத்துல அது மட்டும் கிடையாது, இன்னொரு விஷயத்தை நான் சொல்லவே மறந்துட்டேன். இந்த போலி அடையாள அட்டைகள் மூலமாக பிற நாட்டுக்காரங்க அதிகமா குடியேறி வாழ்வது எங்கன்னு கேட்டீங்கன்னா நம்ம தமிழகத்துல தானா. முக்கியமா ரோஹிங்கியா முஸ்லீமும் வங்க தேசத்தினரும் நிறைய பேர் எங்கடா இருக்காங்க பார்த்தா தமிழகத்துல தான் இருக்காங்களாம். இடையில ஆபரேஷன் சிந்தூர் தருணத்துல கூட மத்திய உள்துறை அமைச்சகமானது வெளிநாட்டவரை உடனடியாக அவங்கள செக் பண்ணி அவங்க நாட்டுக்கு அனுப்புகின்ற முயற்சி எடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்களாம். ஆனா சரியாவே நடைமுறைப்படுத்தலையாம். அதுக்கு தான் அமித்ஷா சொல்றாரு, தமிழகத்துல தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி மட்டும் அமைந்தால் எங்க ஆட்சியில எவனும் போலி அடையாள அட்டையை வச்சுக்கிட்டு இங்க இருக்கவே முடியாது, ஒட்டுமொத்த பேரையும் அவன் நாட்டுக்கு அனுப்புறான் பாரு அப்படின்னு வந்து அமித்ஷா சொல்றார். அதுக்கு தான் தினமலரும் தினத்தந்தி செய்தியாளர்களும் கேட்கிறாங்க, என்னங்க உங்க ஆட்சி உங்க ஆட்சி அப்படின்னு சொல்றீங்களே, அப்படின்னா தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி என்றால் அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சியா அப்படின்னு கேட்கிறாங்க. அவர் அழகா சொல்றாரு, தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறார். சரிங்க, அந்த ஆட்சியில பங்கு வகிக்குமா அப்படின்னு கேட்கிறாங்க. அதுக்கு அழகா அமித்ஷா அவர்கள் சொல்றாரு, தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைப்பதற்கு பாஜகவுடைய பங்கு இருக்கும் அப்படின்னு சொல்றார்.
இதை தான் ஊடகம் பொறுத்த வரைக்கும் பாத்தியாப்பா தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி இருக்கும், அதுல பாஜகவுடைய பங்கு இருக்கும் அப்படின்னு ஏமாத்துறாங்க. ஆனா அப்படி சொல்லல. தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமையும், அந்த ஆட்சி அமைவதற்கு எங்க பங்கு இருக்கும் அப்படின்னு சொல்றார். அப்படின்னு என்ன அர்த்தம்? அதிமுகவோ அதனுடன் கூட்டணி சேர்க்கின்ற கட்சிகள் மட்டுமே உழைச்சி ஆட்சிக்கு வரப்போறதில்ல, பாஜகவும் சேர்ந்து உழைக்கும், அதன் மூலமாக தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியானது அமையும் அப்படின்னு சொல்றார். எங்கேயுமே நம்முடைய அமித்ஷா அவர்கள் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியில பாஜக அங்கம் வகிக்கும் அப்படின்னு தெளிவா சொல்லல. நான் தந்தியும் படிச்சுட்டேன், தினமலரையும் படிச்சுட்டேன். ஆனா தினமலர்காரங்க மட்டும் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கணத்துல கல்லை போட்டு ஆழம் பார்க்கறாங்க. அதிமுக காரங்க எப்படி எதிர்வினை ஆற்றுகின்றார்கள் பார்க்கலாம். அமித்ஷா சொன்னது தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமையும், அந்த ஆட்சிக்கு எங்களுடைய பங்களிப்பு இருக்கும் அப்படின்னு சொன்னார். இன்னும் ஒரு டிவிக்காரன் வந்து பாத்தீங்கன்னா ஏதோ கட்சி வச்சு நடத்துறானா, அந்த கட்சியை எடப்பாடி பழனிசாமி மதிக்கவே இல்லையா. அவனை கூப்பிட்டு நடு வீட்டில் உட்கார வச்சு இலை போட்டு சோறு போடலையாம் அவன் கட்சியை. அதனால எப்படியாவது பாஜக மற்றும் அதிமுக கூட்டணியை உடைச்சு விட வேண்டும் என்பதற்காக இருபத்தி நான்கு மணி நேரம் மெனக்கிடுகிறான். அதில் பல அரசியல் ஆளுமைகளும் அரசியல் விமர்சகர்களையும் கூப்பிட்டு கருத்து கேட்கின்றான். என்னங்க, எடப்பாடி பழனிசாமியை பொறுத்தவரைக்கும் கூட்டணி ஆட்சி இல்லைன்னு சொல்லிவிட்டாரு, ஆனா அமித்ஷா கூட்டணி ஆட்சி என்று அழுத்தம் திருத்தமா சொல்றாருங்களே, உங்க கருத்து என்ன அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அந்த ஆளுமைகளை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி மற்றும் அமித்ஷா அவர்கள் கூட்டணி உருவாகின்ற போது என்ன பேசினாங்களோ அதைத்தான் இப்ப அமித்ஷா வந்து பாத்தீங்கன்னா வெளிப்படுத்துகின்றார் அப்படின்னு ஒருத்தர். இன்னொன்னு, அமித்ஷா பொறுத்த வரைக்கும் முதலமைச்சர் வேட்பாளர் என்று சொல்லுகின்ற போது எடப்பாடி பழனிசாமியுடைய பேரை சொல்லலையே, அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் வேட்பாளர் இல்லையா? அந்த கட்சியில எடப்பாடி பழனிசாமி தவிர வேற யாரும் இல்லாத பொழுது ஏன் எடப்பாடி பழனிசாமியுடைய பேரை சொல்லல நம்ம அமித்ஷா அப்படின்னு ஒருத்தன் வந்து பாத்தீங்கன்னா டிவியில விவாதம் பண்ணிட்டு இருக்கான். அடப்பாவீங்களா, மதுபான ஊழல், போக்குவரத்து ஊழல், எல்காட்டு ஊழல், நிலக்கரி ஊழல், எரிசக்தி ஊழல், அது மணல் கொள்ளை, இப்படி ஏகப்பட்ட கொள்ளை அடிச்சிருக்காங்க. அதனுடைய தொகையெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய அமித்ஷா அவர்கள் எவ்வளவு கொள்ள போயிருக்குது, மக்களுடைய வரி பணம் எப்படி சுரண்டி துண்ணுருக்காங்க, இதை பற்றி பேசுங்கடா, அதான மக்களுக்கு நல்லதுன்னா. எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் வேட்பாளர் இல்லையா? முதலமைச்சர் யார் என்பதை அதிமுக முடிவு பண்ணணும்னா என்ன அர்த்தம்? அப்போ அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி தாண்டி வேற யாருன்னா இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒன்னுத்துக்கும் உதவாத அதிமுகவுக்கு எதிராக இருக்கக்கூடியவங்க கிட்ட போய் கருத்து கேட்டா அவன் என்ன சொல்லுவான்? உரிமையல் நீதிமன்றத்தில் வழக்கு இருக்குது, அந்த வழக்கு முடியட்டும். ஒருவேளை நம்முடைய பன்னீர்செல்வத்துக்கு தான் இந்த கட்சி சொந்தம் என்று உரிமையல் வழக்குல தீர்ப்பு வந்து விட்டால் அப்ப பன்னீர்செல்வம் கூட வந்து பார்த்தா முதலமைச்சர் ஆகலாம் இல்லையா?
அது மட்டும் இல்ல, இன்னொரு டிவிக்காரன் ஊதுறான். என்னன்னா, ரகசியமா போயிட்டு நம்முடைய செங்கோட்டையன் வந்து அமித்ஷாவை சந்திச்சுட்டு வந்தாராம், அதை மனசுல வச்சுக்கிறாராம். அது மட்டும் இல்லாம பாஜகவுக்கு நெருக்கமான அமைப்பு ஆர் எஸ் எஸ் அமைப்பு, அந்த அமைப்புல நம்முடைய எஸ் பி வேலுமணி அவர்கள் கலந்து கொண்டாராம். எடப்பாடி பழனிசாமியை பொறுத்தவரையும் பாஜக விரும்பல, ஆனா செங்கோட்டையனும் வேலுமணியும் பாஜக விரும்புறாங்க. அதனால பாஜகவுக்கு உறுதுணையா இருக்கக்கூடிய இவங்களை கூட முதலமைச்சர் ஆக்கலாம் இல்லையா? அதனால தேர்தலுக்கு பிறகு அந்த திட்டம் இருக்கும். அதனால தான் வந்து பாத்தீங்கன்னா அமித்ஷா அவர்கள் எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர் வேட்பாளர் சொல்லல அப்படின்னு திரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். மொத்தத்துல அதிமுக பாஜக கூட்டணி திமுகவுக்கு மரண பீதியை கிளப்பியிருக்குது. அதனால எப்படியாவது உடைத்து விட வேண்டும் என்று பல ஊடகங்கள் கணக்கு போடுகிறது. அதற்காக நம்ம எஸ்பி வேலுமணி, செங்கோட்டையன் இப்படி யார் யார் பேரையே சொல்லி குழப்பம் ஏற்படுத்துகின்றார்கள். நம்ம அமித்ஷா பொறுத்த வரைக்கும் தெளிவா சொல்லியிருக்கின்றார், இந்த ஆட்சியை ஏன் அகற்ற வேண்டும், அது மட்டும் இல்ல எவ்வளவு ஊழல் பண்ணியிருக்காங்க, எவ்வளவு சட்டம் ஒழுங்கு கெட்டு போயிருக்கிறது, இப்படி எல்லாவற்றையும் பட்டியலிட்டு இருக்கின்றாரு. இப்படி டீட்டெயிலா திமுகவுடைய ஒட்டுமொத்த ஆட்டத்தையும் கணக்கிட்டு கையில வச்சிருக்காங்கன்னா அதை நீக்க போறாரு அந்த ஆட்சியை அப்படின்னு நல்லா தெளிவா தெரிஞ்சுக்கலாம். ஆனால் அமித்ஷா அவர்கள் அடுத்த முதலமைச்சர் யார் என்கின்ற போது அதிமுக முடிவு செய்யும் அப்படின்னு சொன்னதுனால இன்னொரு வார்த்தையும் சேர்த்தே சொல்லியிருக்கிறார். நாங்க அதிமுக கூட்டணியில் இருக்கின்றோம், அவங்க தலைமையில தான் தேர்தலை சந்திக்கின்றோம், அதனால அவங்க என்ன வியூகம் வச்சிருக்காங்களோ அதை கேட்டுதான் நாங்க செயல்படுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இரண்டாவது, முதலமைச்சர் வந்து பாத்தீங்கன்னா அதிமுக தான் முடிவு பண்ணணும், இன்னொரு கட்சி விஷயத்தை பற்றி நான் பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். டிடிவி, சசிகலா, பன்னீர்செல்வம் இணைப்பு கூட அது அவங்க கட்சி விஷயம், நாங்க இணைக்க மாட்டோம், அதை பற்றி பேச மாட்டோம் கூட சொல்லியிருக்கிறார். இப்படி அதிமுகக்குள்ள எந்த குழப்பம் வரக்கூடாது என்று தெளிவா பேட்டியளித்திருக்கின்றார். ஆனா கூட்டணி ஆட்சி, ஆட்சியில பங்கு என்று அமித்ஷா சொல்லிட்டாரு அப்படின்னு ஊடகமானது எடப்பாடி பழனிசாமிக்கு பீதியை கிளப்புறாங்க. அதிமுக அடிநாதத்தை அசைத்து பார்க்கலாம் என்று நினைக்கிறாங்க. ஆனால் அதிமுக காரங்க கொஞ்சம் உணர்ச்சி வசப்படாம இருந்தாங்கன்னா அமித்ஷா வந்து பாத்தீங்கன்னா அற்புதமான வியூகம் வகுத்திருக்கின்றார். அதைத்தான் தந்தி மற்றும் தினமலர் செய்தித்தாளில் பேட்டி அளித்திருக்கின்றார். அதை நடைமுறைப்படுத்துவாரு. திமுக ஆட்சி அப்புறப்படுத்தப்படும். கொஞ்சம் பொறுமை வேண்டும் அதிமுக காரங்களுக்கு. இதை எப்படி கையாள போறாங்க, ஊடகத்தினுடைய திரிபை எப்படி கையாள போறாங்க என்பதை பொறுத்து பார்க்கலாம். திமுகவுக்கு தான் ஆப்பு, அதிமுக எந்த பிரச்சனையும் இல்லை. கொஞ்சம் பேட்டியை வந்து பாத்தீங்கன்னா ஆழமாக படித்து புரிந்து கொள்ள வேண்டும். ஊடகம் பொறுத்த வரைக்கும் வார்த்தைக்கு வார்த்தை அர்த்தம் எழுதுகின்றார்கள். ஆனா திமுக ஊழலை பற்றி விவாதம் நடத்தவே மாட்டுறாங்க. அமித்ஷா ஏன் இவ்வளவு குற்றச்சாட்டு வச்சிருக்கின்றாரு, உண்மையா பொய்யா? திமுக ஏன் இவ்வளவு குற்றச்சாட்டு வச்ச பிறகு ஏன் வாய் திறக்காம இருக்குது? அமித்ஷா அவதூறு பரப்பியிருக்கின்றாரா? பேசணுமா இல்லையா? எவனும் பேச மாட்டான். அதிமுக பாஜக, அதிமுக பாஜக இந்த ஊடகத்தை பொறுத்த வரைக்கும் திமுக கொடுக்கின்ற பணத்துக்கு வாலாட்டுகின்றார்கள். சோ ஆனா நல்ல முடிவு மக்கள் தருவார்கள் என்பது எல்லாருடைய கருத்து. நன்றி நண்பர்களே.